சுவிசேஷத்தை நான் சொல்றேன், எனக்கு என்ன கிடைக்கும்? எல்லாத்துலயுமே ஒரு சுயநலம். எனக்கு என்ன இதுல? உங்களை சும்மா விட்டுற மாட்டாருங்க. என்ன கொடுக்குறாருன்னு பார்ப்போம். ஓகே, ஜான் 12:26 எடுங்க. யோவான் 12:26.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஆஹா, ஓகே. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தா யார் கனம் பண்ணுவாங்களா? பிதாவானவரே உங்களை கனம் பண்ணுவாருங்க. மனுஷன் உங்களை பார்க்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஓகே, பாஸ்டர் பார்த்துட்டு இருக்காரு, ஸ்தோத்திரங்க ஸ்தோத்திரம், பிரைஸ் பாஸ்டர் போயிட்டாரா? வா, என்ன பெருசா கொடுத்துட்டாங்க வா. ஓகே, பாஸ்டர் பார்க்குறாருன்றதுக்காக இல்லை, இல்லை வேற ஊழியக்காரங்க பார்க்குறாங்க, யாருமே பார்க்க வேணாம். நீங்கள் உங்கள் ஊழியத்தை செய்யுங்க. உங்களுக்கு என்ன ஊழியமோ அதை செய்யுங்க. ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். பிதாவானவரே உங்களை கனப்படுத்துறாரா. இன்னொரு வசனமும் இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல். எபிரேயர் 6:10. இன்னொரு 2-3 நிமிஷம் முடிச்சிடலாம். ஓகே, எபிரேயர் 6:10.
ஏனென்றால்
ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே.
ம் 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 சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? மறந்து விடுகிறதுக்கு தேவர் அநீதி உள்ளவர் அல்லவே. டபுள் நெகட்டிவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் அது. ஓகே, மறந்து விடுறதுக்கு தேவர் அநீதி உள்ளவர் அல்ல. ஈஸியா தேவன் ஞாபகம் வச்சுக்கிறாருன்னு சொல்லலாம்ல, அப்படி சொல்ல மாட்டாங்க. மறக்கிறதுக்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்ட்ரெஸ் பண்றாங்க அந்த பாயிண்ட்டை. ஓகே பாஸ், நீங்க ஆண்டவருக்காக செய்றீங்கல்ல இந்த விஷயம்லாம், இப்படிலாம் போய் செய்றீங்க, ஒரு 4 பேர் சத்தியத்தை சொல்றீங்க, கொஞ்சம் பாடு அனுபவிக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, இதை ஆண்டவர் மறக்கிறதுக்கு அவர் வந்து கெட்ட கடவுள் கிடையாதுங்க அப்படின்றாங்க. அநீதி உள்ளவர் அல்ல. ஓகே, அதனால நீங்க செய்யற ஊழியம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், ரொம்ப ரகசியமான ஊழியமா உங்களுக்கு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதை பார்க்கிறாரு, நிச்சயமா உங்களுக்கு அதுக்கு பலன் இருக்கு. ஓகே, நிச்சயமாக பலன் இருக்கிறது. கிட்டத்தட்ட 70-80 ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய எங்க அம்மா தாத்தா கிராமத்துல, ஓகே, திருநெல்வேலியில ஒரு சின்ன கிராமம், அங்கே மியூரியல் ஃப்ராஸ்ட் அப்படின்னு ஒரு மிஷினரி வந்தாங்க. ஓகே, யாருக்குமே அவங்கள பற்றி தெரியாது. அவங்க வந்து எங்கள் தாத்தா காலத்து அவங்க ரட்சிப்பை சொல்லி சத்தியத்தை சொல்லி எங்கள் தாத்தா ரட்சிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அவங்க மியூரியல் ஃப்ராஸ்ட் அம்மையார் இறந்து போயிட்டாங்க. எப்பயோ அவங்க இறந்து 60 வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் அந்த எங்கள் அப்பா எங்கள் தாத்தா ரட்சிக்கப்பட்டு 3வது தலைமுறையில் நான் தான் ஊழியக்காரன். இதை பார்ப்பதற்கு மியூரியல் ஃப்ராஸ்ட் இருக்காங்களா? இல்லை.
ஓகே, ஆனா அவர்கள் செய்த ஊழியம், அவர்கள் விதைத்த விதை, ஆண்டவர் அவங்கள கனப்படுத்துவார். மியூரியல் ஃப்ராஸ்ட் பாரு, நீ எப்பயோ பண்ணல ஒரு இடத்துல ஊழியம், அங்க அவங்க ரட்சிக்கப்பட்டு அவங்களுக்கு பிள்ளை பிறந்து அவங்களோட பிள்ளை இப்ப பாத்தியா உன் பேரை சொல்லிட்டு இருக்கான் பாத்தியா. அதான் ஆண்டவர் நம்மை கனப்படுத்த. We may not always be able to see the fruit of our ministry. நமக்கு தெரியாது நம்ம வேலை என்னது. ஓகே, அவ்வளோதான். பக்கத்தில் ஃப்ரெண்ட் இருக்கார், வாங்க பிரதர், போலாமா? ரைட் போகலாம், அவ்வளோதான். வளர்து அது யார் பண்ணுறது? அவ்வளோதான். வசனம் வாசிக்கலாமா? எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6, 7.
நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார்.
ஓகே, போதுமா?
அப்படி இருக்க
Thank you, thank you. அவ்வளோதான். நல்லா கவனிங்க. நம்ம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஊழியம், ஒரு சத்தியத்தை எப்படி சொல்றது? இப்போ குடும்ப தலைவிகள்லாம் இருப்பாங்க. ஓகே, அவங்களால வெளியெல்லாம் போய் பயங்கரமா மிஷினரி மாதிரி வேலை செய்ய முடியுமா? ஊழியம் செய்ய முடியுமா? முடியாது. உங்களுடைய ஊழியம் எங்க? வீட்டில். உங்க பிள்ளைங்க கிட்ட சத்தியத்தை நீங்கள் சொல்லணும், அவ்வளவுதான். ஓகே, ஒவ்வொருத்தர் யார் யாருக்கு என்னென்ன அழைப்போ அதிலே நாம் இருக்க வேண்டும். இப்படி நாம் நம்முடைய ஊழியத்தை, கடமையை ஒழுங்காக செய்தால் அப்போ அந்த இன்க்ரீஸ் இருக்கு பாருங்க, அதை யார் கொடுப்பாங்க? ஆண்டவர் கொடுப்பாரு. கடைசியாக ஒரு வசனம், அப்போஸ்தலர் 2:47 47.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ம் ம் ம்
ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே.
ஆ ரட்சிக்கப்படுறவங்களே ஊழியக்காரங்க சபையில சேர்த்தாங்களா? இல்ல. யார் சேர்த்தாங்க?
கர்த்தர் சேர்த்து கொண்டார்.
கர்த்தர் சபையில் சேர்த்தார். நல்லா கவனிங்க, மனுஷங்களை சர்ச்சுக்குள்ள கொண்டு வர்றது யார் பொறுப்பு? ஆண்டவர் பொறுப்பு. நம்ம வேலையே இல்லை, அது நம்ம வேலையே இல்லை. ஓகே, ஆண்டவர் இந்த சபையில எத்தனை பேர் இருக்க கவலையே படுறதில்ல அவர். ஓகே, சபையுடைய ஸ்ட்ரென்த் இருக்கு பாருங்க, அதாவது எத்தனை பேர், இத்தனை ஆயிரம் பேரா அப்படிலாம் கிடையவே கிடையாது. 10 பேர் இருந்தா கூட ஆண்டவர் எதிர்பார்க்குது, எப்பா சத்தியத்தை நீ ஒழுங்கா சொல்லுப்பா, அவ்வளோதான். இங்கே வந்து உன் ஊழியத்தில் வந்து நான் 100 பேர் தான் கொடுத்துருக்கேன் உனக்கு, அதுக்கிட்ட நீ உண்மையாக இரு கடைசி வரைக்கும், அவ்வளோதான். சில பேர்கிட்ட உனக்கு நான் 10,000 பேர் கொடுத்துருக்கேன், உண்மையா இரு, அவ்வளோதான். சில பேர்கிட்ட 30,000 பேர் கொடுத்துருக்கேன், உண்மையா இரு. உன்கிட்ட வந்து 2 பேர் தான் கொடுத்துருக்கேன், நீ ஊழியவே பண்ண வேண்டாம், என்ன நீ சும்மா கம்முன்னு இருந்தாலே போதும்.
சில பேர் அப்படிதான் வச்சுக்காங்க, நீ எதுவும் பண்ண வேணாம் தம்பி, நீ சாட்சியா இருந்தாலே போதும். சில பேர்கிட்ட டேய் தயவு செஞ்சு சத்தியத்தை எங்கேயும் சொல்லாதடா, வேணாம். ஓகே, ஏன் உனக்கு சொல்ல தெரியல, தப்பா நீ சொல்லிடுற, அதனால நீ சொல்லவே வேணாம், கம்முன்னு இரு, நீ என் பிள்ளை தான் போதும். அதனால யார் யாருக்கு எப்படி வச்சிருக்கிறோ அந்த ஊழியத்தை செய்யுங்க. ஆண்டவர் அந்த வளர்ச்சியை நமக்கு கொடுக்கிறார். ஓகே, புரியுதா? இன்னைக்கு எதாவது கற்றுக்கிட்டீங்களா? சத்தியம் சுவிசேஷம்னா என்ன, எதுக்கு தேவைப்படுது சுவிசேஷம், மனுஷனுடைய நிலைமை என்ன, எப்படி நம்ம சத்தியத்தை சொல்கிறோம், ஏன் கிறிஸ்டியானிட்டி மற்ற மார்க்கத்தை விட வித்தியாசமாக இருக்கிறது அப்படிலாம் பார்த்தோம். எப்படி சத்தியத்தை சொல்ல வேண்டும், எது சத்தியம் இல்லை, எது சுவிசேஷம் இல்லை என்பதையும் நாம் பார்த்தோம். நாம் எப்படி இருக்க வேண்டும் பேச்சிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வேலையிலே எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். எப்படி அந்த சத்தியத்தை அலங்கரித்து நாம் கொடுக்க வேண்டும் என்று பார்த்தோம். நம்முடைய ரிவார்டு என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். பிதா நம்மை கனப்படுத்துவார். அதுக்கப்புறம் விளைய செய்கிறவர் யாரா? ஆண்டவர் தான். ஓகே, பிரசங்கம் முடிஞ்சிட்டோ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.